السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين <clears throat> والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, சூரத்துல் பக்ராவினுடைய விளக்கத்தை இந்த வகுப்பிலே தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த தொடரில் இன்றைய வகுப்பில் நூற்றி எழுபத்தி நாலாவது வசனத்திலிருந்து நாம் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தஆலா நூற்றி எழுபத்தி நான்காவது வசனத்திலே சொல்கிறான், இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸலல்லாஹு மினல் கிதாப் ويشترون به ثمنا قليلا أولئك ما يأكلون في بطونهم إلا النار ولا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم. நிச்சயமாக இவர்கள் வேதத்தில் அல்லாஹ் இறக்கிய இறக்கியவற்றை மறைத்து அதை கொண்டு அற்ப லாபத்தை பெற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் தமது வயிறுகளில் நெருப்பையே உண்ணுகின்றனர். மறுமை நாளில் அல்லாஹ் அவர்களுடன் பேசவும் மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான், அவர்களுக்கு நோவினை தரும் வேதனையும் உண்டு என்று சொல்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனம் யூதர்கள் தொடர்பாக அருளப்பட்ட ஒரு வசனம் என்று சில தப்சீராசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது யூதர்களிடம் அவர்களுடைய வேதங்களிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிற செய்திகளை கேட்க கேட்கப்பட்ட போது அவர்கள் அவற்றை சொல்லாமல் மறைத்து விட்டார்கள். உலக ஆதாயத்தை, அவர்களுக்கு கிடைக்கிற சில லாபங்களை கருத்தில் கொண்டு அவற்றை அவர்கள் மறைத்து விட்டார்கள். எனவேதான் அல்லாஹு தஆலா அவர்களுடைய விஷயத்தில் இந்த வசனத்தை இறக்கி வைத்தான் என்று கூறுகிறார்கள். பொதுவாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உலூமுல் குர்ஆனிலே உசூலுல் ஃபிக்ஹிலே ஒரு விதி இருக்கிறது என்னென்றால், அல் இப்ரத்து பி உமூமில் லஃப்ஸ் லா பி ஹுசூசி சபப்.
அல் இப்ரா பி உமூமில் லஃப்ல் லா பி ஹுசூசி சபப். அதாவது குர்ஆன் ஹதீஸை படிக்கிற போது சில நேரங்களில் சில குர்ஆன் வசனங்கள், சில ஹதீஸ்கள் ஒரு சம்பவத்தை அடிப்படையாக வைத்து அருளப்பட்டிருக்கும். ஆனால் நாம் முடிவெடுக்கிற போது அந்த குர்ஆன் வசனங்களை ஹதீஸ்களை புரிகிற போது பொதுவாக புரிய வேண்டுமே தவிர அந்த சம்பவங்களுக்கு மட்டுமே உரிய வசனமாக அதை கொள்ளக்கூடாது என்பது அந்த விதியாகும். அதுதான் அல் இப்ரா பி உமூமில் லஃப்ல் லா பி ஹுசூசி சபப் என்பது. அந்த அடிப்படையில் இந்த வசனம் யூதர்கள் தொடர்பாக அருளப்பட்ட ஒரு வசனமாக இருந்தாலும் இதனுடைய போக்கை நாம் பார்க்கிற போது யாரெல்லாம் வேதத்தில் அல்லாஹ் இறக்கி வைத்ததை மறைக்கிறார்களோ அப்படி மறைப்பதன் பின்னணியிலே உலக நோக்கம்தான் கண்டிப்பாக இருக்கும். அல்லாஹ் இறக்கி வைத்த வேதத்தில் உள்ளவற்றை ஒருவர் மறைக்கிற நிலையில் இருக்கிறார் என்றால் நிச்சயமாக நல்ல நோக்கங்கள் எதுவும் அவருக்கு இருக்காது. அவரிடத்திலே உலக நோக்கம்தான் இருக்கும். எனவே அப்படியாக அல்லாஹ் இறக்கியதை ஒருவர் மறைக்கிற போது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அவருக்கு நான்கு விதமான எச்சரிக்கைகளை அல்லாஹு தஆலா இங்கே விடுக்கிறார். ஒன்று, உலாஇக மா யஅகுலூன ஃபீ புதூனிஹிம் இல்லன்னார். அவர்கள் தங்களுடைய வயிறுகளிலே சாப்பிடுவது நெருப்பை தவிர வேறொன்றுமில்லை. அதாவது வேதத்தை வேதத்தில் உள்ளவற்றை சத்தியத்தை மறைத்து இந்த உலகத்திலிருந்து பெறுகிற லாபங்களை அனுபவர்கள் அவர்கள் அனுபவிக்கிறார்கள் என்றால் நாளை மறுமையிலே அவர்கள் நெருப்பைத்தான் சாப்பிடுவார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லுகிறார். இரண்டாவதாக, வலா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமா, நாளை மறுமையிலே அவர்களோடு அல்லாஹ் பேச மாட்டான். மூன்றாவது, வலா யுஸக்கீஹிம், பாவங்களிலிருந்து அல்லாஹ் அவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டான். நான்காவது, வலஹும் அதாபுன் அலீம், அவர்களுக்கு நோவினை தரும் வேதனை உண்டு என்று அல்லாஹு தஆலா இந்த நான்கு எச்சரிக்கைகளை, நான்கு விஷயங்களை கொண்டு அவர்களை எச்சரிக்கை செய்கிறார். உண்மையிலேயே இந்த வசனம் ஒன்றே போதும் ஒருவர் அல்லாஹ் இறக்கியவற்றை மறைக்காமல் வெளிப்படையாக சொல்வதற்கு. சாதாரணமான தண்டனைகள் அல்ல இங்கே சொல்லப்பட்டிருப்பவை. மார்க்கத்தை விற்று பிழைப்பவர்கள், மார்க்கத்தை விற்று பிழைப்பவர்கள் அப்படின்னு சொன்னால் மார்க்கத்தில் உள்ளவற்றை தெளிவாக சொல்லாமல் இஸ்லாமிய அகீதாவிலே உள்ள விஷயங்கள் இதிலே குறிப்பாக உலமாக்கள் சொல்கிறார்கள், வசனங்களை மறைப்பதும், குர்ஆன் வசனங்களை மறைப்பது, ஹதீஸ்களை மறைப்பது, அதே போல குர்ஆன் வசனங்கள் ஹதீஸ்களுடைய அர்த்தங்களை மாற்றுவது, இதுவும் இதற்குள் வரும். தஹ்ரீஃப், தப்தீல் என்று சொல்லக்கூடிய குர்ஆனுடைய கருத்தை மாற்றுவது. அல்லாஹ் ஒரு கருத்தில் சொல்லியிருக்க அந்த கருத்தை மாற்றுவது. உதாரணமாக சூரத்துல் பக்ராவிலே அல்லாஹு தஆலா நாம் படித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூறாவில் ஆரம்ப பகுதியிலே அந்த பசுமாட்டினுடைய ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஃபத்பஹு பக்ரா, ஒரு பசுமாட்டை நீங்கள் அருங்கள் என்று அல்லாஹ் சொன்னது. அந்த கொலை செய்யப்பட்டு அவரை இனங்காண்பதற்காக உயிர்ப்பிப்பதற்கு அல்லாஹு தாலா சொன்ன ஒரு முறை, ஒரு பசுமாட்டை அறுத்து அதனுடைய இறைச்சியை எடுத்து அந்த மரணித்தவர் கொலை செய்யப்பட்டவருக்கு அடித்தால் அவர் உயிர் பெற்றெழுந்து அவர் அவரை கொலை செய்தவர் யார் என்பதை காட்டித் தருவார் என்பதற்காக அல்லாஹ் ஃபத்பஹு பக்கரா, ஒரு பசுமாட்டை அருங்கள் என்று சொல்கிறார். சுப்ஹானல்லாஹ், ஷியாக்களில் மிக மோசமான கூட்டத்தினர் என்ன சொல்கிறார்கள் என்றால், பக்கரா பசுமாடு என்று அல்லாஹ் இங்கே சொல்வது ஆயிஷாவை என்று சொல்கிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹா. இது ஒரு பெரிய தஹரீஃப். இந்த இருட்டடிப்பும் இந்த மாற்றுதலும் நிச்சயமாக இந்த வசனத்திற்குள் வரக்கூடியது என்பதை தப்சீராசிரியர்கள் குறிப்பிடுகிறார். அதாவது ஒருவர் குர்ஆனில் உள்ளதை, இப்போ யூதர்களைப் போல அவர்களுடைய வேதங்களிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது தெளிவாகவே. அவருடைய பெயர் அஹ்மத் என்றிருக்கும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய அடையாள அங்க அடையாளங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆனால் உலக லாபத்தை கருத்தில் கொண்டு யூத மதகுருக்கள் அதே போல கிறிஸ்தவ மதகுருக்கள் அந்த உண்மைகளை மறைத்தார்கள். அது தௌராத்திலே உள்ள இஞ்சிலில் உள்ள உண்மைகளை மறைத்தார்கள், வசனங்களை மறைத்தார்கள். அதுபோல குர்ஆனிலே வரக்கூடிய இந்த ஃபத்பஹு பக்கரா என்கிற இடத்தில் பக்கரா என்கிற அந்த வார்த்தையின் அல்லாஹ் நாடக்கூடிய அர்த்தத்தை மறைத்து அவர்களுடைய அரசியல் கொள்கைக்காக வேண்டி இப்படியான ஒரு வழிகட்ட கொள்கையை முன்வைக்கிறார்கள். ரெண்டும் ஈக்குவல் தான், இரண்டுமே ஒன்றுதான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
அப்ப அல்லாஹ் இறக்கி வைத்ததை மறைப்பது, அல்லாஹ் இறக்கி வைத்ததை மாற்றுவது, திரிவுபடுத்துவது, இந்த கெட்ட செயலில் ஈடுபட்டால் இவ்வளவு இவ்வளவு பெரிய மோசமான விளைவுகள் இருக்கின்றன. ஒவ்வொன்றும் தனியாக அவர்கள் தங்களுடைய வயிற்றில் நெருப்பை தவிர வேறொன்றையும் சாப்பிட மாட்டார்கள் என்பதே போதும் எச்சரிக்கை. அடுத்தது அல்லாஹ் அவர்களோடு பேச மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டான், அவர்களுக்கு நோவினை தரும் வேதனை இருக்கிறது என்கிற இந்த நான்கு எச்சரிக்கைகளும் உண்மையிலே மிக பயங்கரமானவை. இதிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அவர்கள் தங்களுடைய வயிறுகளில் நெருப்பை தவிர வேறொன்றையும் சாப்பிட மாட்டார்கள் என்றால் நரகத்தில் இருந்து கொண்டு அவர்கள் நெருப்பு தான் அவர்களுடைய உணவு. நவுது பில்லா. தப்சீராசிரியர்கள் விளக்கம் சொல்லும் போது நரகத்தில் அவர்கள் போடப்பட்டிருப்பார்கள், அவர்களுக்கு சாப்பிடுவதற்கு கொடுக்கிற உணவு நெருப்பாக இருக்கும். நவுது பில்லா. இந்த பயங்கரமான ஒரு ஒரு தண்டனை, அல்லாஹ் இறக்கி வைத்ததை மறைப்பது, அல்லாஹ் இறக்கி வைத்தவற்றை மாற்றுவது, இப்படியான இந்த மோசமான செயலை செய்கிறவர்களுக்கு இருக்கிறது. அடுத்து வலா யுகல்லிமுஹுமுல்லா என்று சொல்லும்போது அவர்களோடு அல்லாஹ் பேச மாட்டான் என்றால் கருணையோடு அல்லாஹ் பேச மாட்டான் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் பேச மாட்டான் என்றால் கருணையோடு பேச மாட்டான். அப்படி இல்லைன்னா எல்லோரோடும் அல்லாஹ் பேசுவான். நாளை மறுமையிலே அல்லாஹ் எல்லோரோடும் பேசுவான். ஹதீஸ்ல தெளிவாக வருகிறது, மா மின்கும் மின் அஹதின் இல்லா சயுகல்லிமுஹு ரப்பு, உங்கள் ஒவ்வொருவரோடும் அல்லாஹ் நேரடியாக பேசுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே போல நரகவாசிகளை பார்த்து இஹ்ஸஉ ஃபீஹா வலா துகல்லிமூன், நீங்கள் இந்த நரகத்திற்குள் போங்கள், இழிவடைந்தவர்களாக போங்கள், என்னோடு பேசாதீர்கள் என்று அல்லாஹ் பேசுவான் என்று வருகிறது. இப்போ அல்லாஹ் அவர்களோடு பேச மாட்டான் என்று இங்கே வந்தால் இரண்டையும் எப்படி நாம் சேர்த்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் கருணையோடு இரக்கத்தோடு அவர்களோடு பேச மாட்டான் என்பதை நாம் புரிய வேண்டும். அதே போல இந்த இடத்திலே அல்லாஹுக்கு கலாம் என்கிற ஒரு சிஃபத் இருக்கிறது, கலாம் பேசுதல் என்கிற ஒரு சிஃபத் இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், குர்ஆனிலே ஹதீஸிலே அல்லாஹுடைய சிஃபத்துகள் வருகிற போது அவற்றை நாம் வருகிற அடிப்படையில் புரிந்து கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும். அவற்றை மறுக்கக்கூடாது, அதற்கு வேறு விளக்கம் சொல்லக்கூடாது.
இப்போ சில சிஃபத்துகளை ஏற்றுக்கொண்டு வேறு சில சிஃபத்துகளை மறுப்பது, சில சிஃபத்துகளை ஏற்றுக்கொள்வது. உதாரணமாக அஷாஇராக்கள் என்று சொல்கிறவர்கள் இந்த கலாம் என்கிற சிஃபத்தை ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அல்லாஹுடைய நுசூல் என்கிற இறங்குதல் என்கிற சிஃபத்தை மறுப்பார்கள். அல்லது அல்லாஹுடைய கை என்கிற சிஃபத்தை மறுப்பார்கள். அல்லது அல்லாஹ் சிரிக்கிறான் என்கிற சிஃபத்தை மறுப்பார்கள். இப்போ அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தைச் சேர்ந்த உலமாக்கள் அழகான ஒரு விதி சொல்லுவார்கள், அல் கவுலு ஃபி பஅது சிஃபாத் கல் கவுலி ஃபி பஅதில் ஆஹர். அல்லாஹுடைய சிஃபத்துகள் விஷயத்தில் சில சிஃபத்துகளுக்கு நம்ம ஒரு கருத்தை ஒரு ஒரு நிலைப்பாட்டை எடுத்தால் அதே நிலைப்பாடு தான் மற்ற சிஃபத்துக்கும் வர வேண்டும், பிரிக்க முடியாது. இப்போ அல்லாஹுக்கு கலாம் என்கிற சிஃபத் குர்ஆனின் மூலம் ஹதீஸின் மூலம் கொடுக்கப்படுகிறது இருக்கிறது என்று நம்ம ஏற்றுக்கொண்டால் அதே போல அல்லாஹ் இறங்குகிறான், அல்லாஹ் சிரிக்கிறான், அல்லாஹ் வருவான் என்று வரக்கூடிய சிஃபத்துகளையும் நாம் மறக்காமல் மாற்று கருத்து சொல்லாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நேர்வழி சென்ற கூட்டத்தினுடைய அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தினுடைய கொள்கையாகும் என்பதை நாம் அல்லாஹுடைய சிஃபத்துகள் விஷயத்தில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா நாளை மறுமையிலே இவர்களோடு பேச மாட்டான். இந்த இந்த அல்லாஹுடைய வசனங்களை மறைக்கிறவர்களோடு அல்லது அல்லாஹுடைய வசனங்களை திரிவுபடுத்துகிறவர்களோடு பேச மாட்டான் என்று சொன்னால் கருணையோடு பேச மாட்டான் என்பதுதான் அதனுடைய அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல அல்லாஹ் அவர்களை பாவங்களிலிருந்து பரிசுத்தப்படுத்த மாட்டான், எனவே அவர்கள் நோவினை தரக்கூடிய வேதனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள். இந்த வசனத்திலே இன்னும் ஒரு செய்தி நமக்கு சொல்லப்படுகிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அதாவது சத்தியத்தை மறைக்கக்கூடாது என்கிற ஒரு விஷயமும் இல்மை பரப்ப வேண்டும் என்கிற இன்னும் ஒரு விஷயமும் இங்கே நமக்கு சொல்லித் தரப்படுகிறது. இப்ப நம்மிடத்திலே ஒரு இல்ம் இருக்கிறது என்றால், அல்லாஹுடைய தீன் தொடர்பான ஒரு இல்ம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த இல்மை நாம் மறைக்காமல் பரப்ப வேண்டும். இது எல்லோரும் சிந்திக்க வேண்டிய ஒரு இடமாகும். அதாவது இல்மை பரப்புதல் எனும் போது நம்மகிட்ட தெளிவான இல்ம் இருந்தால்தான் அந்த இல்மை பரப்ப போக வேண்டும். தெளிவான இல்ம் என்பது என்ன? குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் பெறப்பட்ட இல்ம், சஹாபாக்களுடைய புரிதலோடு பெறப்பட்ட இல்ம். சும்மா அங்கும் இங்கும் கேட்டதை பரப்புவதல்ல. இன்றைக்கு இருக்கிற பெரிய ஆபத்து தான்.
கேள்விப்படுகிறவற்றையெல்லாம் பரப்புகிறவர்கள் என்று நிறைந்து விட்டோம். அது சோசியல் மீடியா அதற்கு ஒரு பெரிய வழியை நமக்கு திறந்து, சாதாரணமான விஷயம் அல்ல. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஈஸியாக இருக்கும், ஆனால் மாட்டிக்கொள்வோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கஃபா பில் மர்இ கதிபன் ஐ யுஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ. கேள்விப்படுகிற எல்லாவற்றையும் உறுதிப்படுத்தாமல் கன்ஃபார்ம் பண்ணாமல் பரப்புகிறவன் அவன்தான் பொய்யன் என்பதற்கு அதுவே போதுமான சான்றாகும். அது ஒரு பொய்யனுடைய வேலை. இது நமக்கு இல்ம் தொடர்பாக வரக்கூடிய விஷயங்களை கன்ஃபார்ம் பண்ண வேண்டும். இது குர்ஆனில் வருகிறதா, ஹதீஸில் வருகிறதா, சஹாபாக்கள் இவற்றை இப்படித்தான் புரிந்திருக்கிறார்களா என்று உறுதிப்படுத்தாமல் செய்திகளை வாட்ஸ்அப்பில் வரும்போது அதை ஷேர் செய்வது, ஃபேஸ்புக்கில் வரும்போது ஷேர் செய்வது, அதே போல ஏனைய சோசியல் மீடியாக்கள் வரும்போது ஷேர் செய்வது, அல்லாஹ் பயந்து கொள்ள வேண்டும். சகோதர சகோதரிகளே, இந்த மெசேஜை நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதாவது இன்றைக்கு பயான்கள் வருகின்றன, இரவுல தலை சீவுவது முசீபத்தை உண்டாக்கும், உடனே ஷேரிங். இது ஹதீஸ்ல வருகிறதா, குர்ஆன்ல வருகிறதா, சஹாபாக்கள் இப்படி சொல்லியிருக்கிறார்களா, இமாம்கள் இப்படி, ஒன்றும் இல்லை. ஒரு மௌலவி பேசுகிறார், பயானாக வந்திருக்கிறது என்றால் உடனே எடுத்து ஸ்டேட்டஸ்ல போடுறது, இப்படி அல்ல. நம்ம ஸ்டேட்டஸ்ல ஒரு செய்தி போடுகிறோம் என்றால், ஷேர் பண்ணுகிறோம் என்றால் கன்ஃபார்ம் பண்ண வேண்டும். இது உண்மைதானா இல்லை, இல்லை விட்டுட்டு போவோம். கல்வியை பரப்புதல் என்பது உறுதியான கல்வியாக இருக்க வேண்டும், ஆதாரபூர்வமான கல்வியாக இருக்க வேண்டும். இதுதான் இஸ்லாத்தை வலியுறுத்தப்பட்டிருக்கிற பரப்புதலே தவிர கண்டதையும் கேட்டதையும் பரப்புவதல்ல. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பெரிய ஃபித்னா, ஃபித்னாவுடைய உச்சகட்டம் இது. அதில் நீங்கள் பார்க்கலாம், இந்த பழைய செய்திகளை கூட நேற்று நடந்தது போல காட்டுவார்கள். இதுதான் இன்றைக்கு சோசியல் மீடியாவில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஆபத்து. எனவே இந்த குர்ஆன் வசனம் அன்புள்ள சகோதர சகோதரிகளை, நாம் கல்வியை பரப்ப வேண்டும் என்பதையும் நமக்கு வலியுறுத்துகிறது. கல்வியை பரப்புவது என்று சொன்னால் உறுதியான கல்வியாக அது இருக்க வேண்டும் என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அடுத்ததாக, உலக விஷயத்தில் உள்ள ஒரு ஒரு செய்தியை நாம் மறைத்தால், ஒரு மருத்துவம் அல்லது ஒரு விஞ்ஞானம் அல்லது வானவியல், இப்படியான உலக விஷயத்தில் உள்ள ஒரு நாலேஜை மறை மறைத்தால் இந்த தண்டனை அவருக்கு மறுமையில் கிடைக்குமா? இது முக்கியமான ஒரு கேள்வியாகும்.
இந்த கேள்விக்கு அறிஞர்கள் பதில் சொல்லும் போது இங்கே அல்லாஹு தஆலா இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸலல்லாஹு மினல் கிதாப், அல்லாஹ் வேதத்தில் இறக்கியதை என்று குறிப்பிட்டு சொல்கிற காரணத்தினால் உலக விஷயங்களில் உள்ள கல்வியை மறைப்பது இதற்குள் வரமாட்டாது என்பதை உலமாக்கள் சுட்டிக்காட்டு. அதுவும் பாவம்தான், ஆனால் இந்த தண்டனைக்குரிய பாவமாக அவை கருதப்படுவதில்லை. இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிற நான்கு தண்டனைகள், வயிற்றில் நெருப்பை சாப்பிடுவது, அல்லாஹ் பேச மாட்டான், பாவங்களிலிருந்து தூய்மைப்படுத்த மாட்டான், வேதனை தரும் நோ நோவினை தரும் வேதனை இருக்கிறது என்று வரக்கூடிய இந்த மறைத்தல் மார்க்கத்தில் உள்ளவற்றை வேதத்தில் உள்ளவற்றை மறைப்பதை குறிக்குமே தவிர உலக விஷயங்களில் உள்ளவற்றை அல்ல என்பதை உலமாக்கள் இங்கே சுட்டிக்காட்டுவதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். நூற்றி எழுபத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், உலாய்கல்லதீன இஷ்தரவு த்தலாலத பில் ஹுதா வல் அதாப பில் மக்ஃபிரா ஃபமா அஸ்பரஹும் அலன்னார். அந்த மேலே சுண்ணாக்கள் இருக்கிறாங்களே, வேதத்தில் உள்ளவற்றை மறைப்பவர்கள், அவர்கள்தான் நேர்வழிக்கு பதிலாக வழிகேட்டையும் மன்னிப்புக்கு பதிலாக தண்டனையும் வாங்கியவர்கள். இவங்க நல்லது செய்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள், வேதத்தில் உள்ளவற்றை மறைக்கிறார்கள். நான் திரும்பவும் நான் சொல்லுகிறேன் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, யூதர்களுக்கு மட்டும் அல்ல இந்த வசனம். முஸ்லிமாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு இன்று ஒருவர் வேதத்தில் உள்ளதை தன்னுடைய பதவி போய்விடும், தன்னுடைய கௌரவம் போய்விடும், அல்லது தன்னுடைய அதிகாரம் போய்விடும், மக்கள் விமர்சிப்பார்கள், மக்கள் நம்மை தூரமாக்குவார்கள் என்கிற காரணத்தினால் வேதத்தில் உள்ளதை இன்றும் மறைக்கிறவர்களுக்கும் இது பொருந்தும் என்பதை நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இப்படியானவர்கள் நல்லதை செய்வதாக நினைக்கிறார்கள், ஆனால் இவர்கள் நேர்வழிக்கு பதிலாக வழிகேட்டை வாங்குகிறவர்கள், மன்னிப்புக்கு பதிலாக வேதனையை வாங்கக்கூடியவர்கள். இதை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், ஃபமா அஸ்பரஹும் அலன்னார். இப்போ ஒரு பயங்கரமான தண்டனை இவர்களுக்கு சொல்லப்பட்ட பிறகும் இவர்கள் வேதத்தில் உள்ளதை மறைக்கிறார்கள் என்றால் இந்த நரகத்தின் மீது பொறுமை கொள்ளச் செய்தது எது என்று அல்லாஹ் கேட்கிறான். ஒரு மனிதன் சுவர்க்கத்தை அடைவதற்காகத்தான் பொறுமை, அதில் வரக்கூடிய சோதனைகளில் தான் அவன் பொறுமை காக்க வேண்டும். நரகத்திலிருந்து தன்னை பாதுகாத்து கொண்டு சுவர்க்கத்தை அடைவதற்காகத்தான் ஒரு மனிதன் இந்த உலகத்திலே பொறுமை காக்க வேண்டும். ஆனால் இந்த யூதர்களும் இந்த யூதர்களுடைய வழியில் பயணிக்கக்கூடியவர்களும் நரக அந்த வேதனை பொறுத்து கொள்வோம் என்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு எப்படி வருகிறார்கள் என்று அல்லாஹு தாலா கேட்கிறார். இந்த வசனத்தை வைத்து ஃபமா அஸ்பரஹும் அலன்னார், அவர்களை நரகத்தின் மீது பொறுமை கொள்ளச் செய்தது எதுவோ என்று அல்லாஹு தாலா ஆச்சரியமாக கேட்பதை வைத்து அல்லாஹுக்கு ஆச்சரியப்படுதல் என்கிற ஒரு சிஃபத் இருக்கிறது. அல்லாஹ் ஆச்சரியப்படுவான். எனவே தஅஜுப், ஆச்சரியப்படுதல் என்கிற ஒரு சிஃபத் அல்லாஹுக்கு இருக்கிறது என்பதை உலமாக்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அதை உறுதிப்படுத்தக்கூடியதாக ஹதீஸிலே அல்லாஹ் ஆச்சரியப்படுகிறான் என்று வருகிறது. எனவே அல்லாஹுடைய சிஃபத்துகள் விஷயத்தில் வாரத்தை மட்டும்தான் நம்ம எடுக்க வேண்டும், நாம உருவாக்க முடியாது என்கிற அடிப்படையில் இங்கே ஹதீஸிலே வருகிற அந்த அஜபை ஆதாரமாக வைத்து அல்லாஹுக்கு ஆச்சரியப்படுதல் என்கிற ஒரு சிஃபத் இருக்கிறது. அல்லாஹ் ஆச்சரியப்படுகிறான் என்றால் நம்மை போல அல்ல, அல்லது ஏனைய ஒரு படைப்பை போல அல்ல. அல்லாஹு தஆலா அவன் ரப்புல் ஆலமீன். அவனை நாம் நம்முடைய அறிவுகளால் சூழ்ந்து கொள்ள முடியாது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கு நிகராக எதுவும் இல்லை, அவனை போன்று ஒன்றுமே கிடையாது, அவனுக்கு உதாரணமும் கிடையாது. எனவே அல்லாஹுடைய கண்ணியத்திற்கும் மகத்துவத்திற்கும் உரிய முறையில் அவன் ஆச்சரியப்படுவான். அதை எப்படி என்பதை அவனே அறிந்தவன் என்கிற அடிப்படையில் அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நூற்றி எழுபத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், ذَلِكَ بِأَنَّ اللَّهَ نَزَّلَ الْكِتَابَ بِالْحَقِّ وَإِنَّ الَّذِينَ اخْتَلَفُوا فِي الْكِتَابِ لَفِي شِقَاقٍ بَعِيدٍ. நிச்சயமாக அல்லாஹ் சத்தியத்தை கொண்டு இந்த வேதத்தை இறக்கி இருக்கும் போது அதை மறைப்பதுதான் இதற்கு காரணமாகும். அதாவது அன்புள்ள சகோதர சகோதரிகள், அல்லாஹ் இந்த வேதத்தை சத்தியத்தை கொண்டு இறக்கி இருக்கிறான். வேதத்தில் உள்ள எல்லாமே சத்தியம்தான், உண்மைதான், அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அவங்க மறைக்கிறார்கள், அதனால்தான் இந்த வேதனை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை ذَلِكَ بِأَنَّ اللَّهَ نَزَّلَ الْكِتَابَ بِالْحَقِّ என்கிற வசனத்து மூலம் சொல்லுகிறார். وَإِنَّ الَّذِينَ اخْتَلَفُوا فِي الْكِتَابِ, வேதத்தில் முரண்பட்டு கொண்டோர் நிச்சயமாக வெகு தூரமான பிளவில் இருக்கின்றனர் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். அல்லாஹுடைய வேதத்தில் முரண்படக்கூடாது. அல்லாஹுடைய வேதத்தில் முரண்படக்கூடாது என்று சொன்னால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய வேதத்தில் மிக தெளிவாக சொல்லப்பட்ட முஹ்கமான விஷயங்கள் இருக்கின்றன. கருத்து வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்ட எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன. அவற்றிலே நாம் முரண்படக்கூடாது ஒன்று. இரண்டாவது, வேதம் என்கிற விஷயத்தில் முரண்பாடு வரக்கூடாது. சில நேரங்களில் ஃபிக்ஹுடைய சில இடங்கள் இருக்கின்றன, இஜ்திஹாதுக்கு இடம்பாடானவை.
ஆய்வுக்கு இடம்பாடானவை. அதில் ரெண்டு கருத்துக்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. ரொம்ப உதாரணமாக நாம் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு உதாரணம், வல் முத்தல்லகாத் யதரப்பஸ்ன பி அன்ஃபுஸிஹின்ன ஸலாசத குரு என்று அல்லாஹ் சொல்கிறார். தலாக் சொல்லப்பட்ட பெண்கள் மூன்று குருகள் இத்தாரிக்க வேண்டும். குரு என்றது ஒரு அரபு சொல், அதனுடைய பன்மை குரு என்பது. மூன்று குருகள் இத்தாரிக்க வேண்டும். குரு என்றா என்னன்றதுல கருத்து வேறுபாடு வருகிறது. இந்த கருத்து வேறுபாட்டை அல்லாஹ் இங்கே நாடவில்லை. இது வேதமா இல்லையா என்ற கருத்து வேறுபாடு. இரண்டாவது, மிக தெளிவாக சொல்லப்பட்ட விஷயங்களில் கருத்து வேறுபாடு கொள்வது. இவ்வாறான கருத்து வேறுபாடுகளில் இருப்பவர்கள் மிக தூரமான பிளவில் இருக்கிறார்கள், அதாவது வழிகேட்டிலும் மார்க்கத்திலிருந்து மிக தூரமான நிலையிலும் இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகிறார். எனவே இந்த வசனங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை சரியான முறையிலே புரிந்து அவற்றை நம்பி அதன் அடிப்படையில் அமல் செய்வதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.